நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. இதில் சில சுவாரஸ்யமான செய்திகள் இருக்குது, அதை நம்ம வந்து பார்ப்போம். அதற்கு முன்பு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, நேற்று தற்காலிக ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் நியமனத்துக்கான வழிகாட்டு நெறிமுறை வந்து விட்டுருந்தாங்க. 17ஆம் தேதி ஜாயின் பண்ணுற மாதிரி அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. முந்தைய வீடியோவில் நம்ம வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க, சரிங்களா? சரி, நம்ம இப்போ இந்த பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கணினி அரசியல் அறிவியலில் அந்த பாடங்களுக்கு வந்து நீண்ட காலமாக ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுது குரோம்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன, இந்த அரசியல் அறிவியல் பாடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டீச்சர்ஸு நீண்ட காலமாக இல்லாதனால மற்ற ஆசிரியர்களே வந்து குறிப்பு கொடுத்து படிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கணினி பாடம் நடத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆசிரியர்களே வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது கணினி பட்டதாரிகள் வெளியில் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கு வந்து பணம் கொடுத்து வரவழைத்து, கணினி ஆசிரியர்களை வெளியிலிருந்து வரவழைத்து அவர்கள் மூலம் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க அந்த பள்ளிக்கு, அந்த பள்ளி மாணவர்களுக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து பாராட்டு தெரிவிச்சுக்கணும். ஆசிரியர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு வேணும்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்களே ஆசிரியர்களே சேர்ந்து பணம் கொடுத்து தனியாக வெளியிலேருந்து வர வச்சு அந்த மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க, அந்த பள்ளியை மேம்படுத்த முயற்சி மேற்கொள்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல். அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்கோன்னா, முக்கியமாக 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடம் நடத்த 5 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டும் இதுவரை ஆசிரியர் நியமிக்கப்படலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 6 to 10 இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு வந்து 5 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டும் இதுவரை வந்து நியமிக்கப்படலை அப்படிங்கிற முக்கியமான ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது +2 தேர்வில் எப்படி தேர்ச்சி விகிதம் இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. இது தொடர்பாக கல்வித்துறை அதிகாரிகள்கிட்ட பல முறை வந்து தெரிவித்தோம், யாரும் வந்து கண்டுக்கலை அப்படிங்கிற செய்தியை தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே, நம்ம ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்தோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.